அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் நிச்சயம் இருக்க வேண்டிய அதீத சக்தி வாய்ந்த தெய்வீக அம்சமுடைய பொருட்கள். இந்த பொருட்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அவங்க செல்வத்திலும் செல்வாக்கிலும் அதிகாரத்திலும் மிகப்பெரிய லெவலில் இருப்பாங்க. அந்த காலத்தில் அரசர்களுக்கெல்லாம் அரசர் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்பேற்பட்ட படை வந்தாலும் அவரை நெருங்க முடியாது, அழிக்க முடியாது. அந்த அரசர்களிடம் இருந்த பொருட்கள் தான் இது. அந்த பொருட்களை ஒரு பொருள்னாச்சும் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை எந்த ஒரு சக்தியாலும் எந்த ஒரு டெக்னாலஜியாலும் எந்த ஒரு அதிகாரத்தாலும் நெருங்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்விமணி. அந்த பொருட்கள் என்னென்ன, அந்த பொருட்களை அப்படி என்ன அதீத சக்தி இருக்குது அப்படின்னு சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதீத சக்தியுடைய அதீத சக்திகளை தரக்கூடிய மிகவும் புனிதமாக கருதக்கூடிய பொருட்கள் தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு. வலம்புரி சங்கு என்பது சங்கு வகையிலே மிகவும் அரிதான பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வலம்புரி சங்கு, அதுவும் ஒரிஜினல் வலம்புரி சங்கு வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த வலம்புரி சங்கால் கிடைக்கக்கூடிய பலன்களும் அது சரியான வழிபாட்டு முறையாலும் கிடைக்கக்கூடிய சக்தியும் அளவற்றது. இந்த வலம்புரி சங்கு வீட்டில் இருந்துச்சுன்னா செல்வத்துக்கு குறைய ஏற்படாது. அதீத செல்வத்தின் உச்சத்தில் அவங்க இருப்பாங்க. அவங்க செய்கின்ற தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய முன்னேற்றமும் ஏற்படும். பல்வேறு விதமான தோஷங்களை நீக்கக்கூடிய, அகற்றக்கூடிய வல்லமை இந்த வலம்புரி சங்குக்கு உண்டு. அது மட்டுமில்லாமல் துர்சக்திகள், தீய சக்திகள், கண் திருஷ்டிகள், பில்லி சூனியம், ஏவல், பேய் பிசா இது போல அமானுஷ்யமான விஷயங்களை அடக்கக்கூடிய, அழிக்கக்கூடிய வல்லமை இந்த வலம்புரி சங்குக்கு உண்டு. மேலும் இந்த வலம்புரி சங்கு வீட்டில் இருப்பதன் மூலம் நேர்மறையான ஆற்றல், தெய்வீக சக்தி, நல்ல எண்ண அலைகளை இது அதிகமாக உருவாக்கி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு அதீத சக்தி வாய்ந்தது தான் இந்த ஒரிஜினல் இந்திய பெருங்கட வலம்புரி சங்கு. இரண்டாவது மிகவும் புனிதமான அதீத சக்தி வாய்ந்த பொருளாக கருதப்படுவது ருத்ராட்சம். ருத்ராட்சம் என்பது சிவனுடைய மறு அம்சமாகவே கருதப்படுது. ருத்ராட்சம் பல்வேறு விதமான முகங்கள் இருக்கும். ருத்ராட்சத்தில் இருக்கக்கூடிய கோடுகள் தான் ருத்ராட்சத்துடைய முகங்களாக சொல்லப்படுது. ஒன்று முதல் பனிரெண்டு வகைகளாக ருத்ராட்சத்துடைய முகங்களை பிரிக்கிறாங்க. இதில் ஒரு முக ருத்ராட்சம் மிகவும் விசேஷமாகவும் மிகவும் அரிதாகவும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த ஒரு முக ருத்ராட்சம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதீத சக்தி பெற்றோராக கருதப்படுது. உங்களுக்கு நோயற்ற வாழ்க்கையும் குறைவற்ற செல்வமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இது மட்டும் இல்லாமல் அளவில்லாத ஆரோக்கியம் பெற்றவராக நீங்கள் திகழ்வீங்க. மேலும் மோட்சம், சிவலோக பதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அனைத்து விதமான பாவங்களிலிருந்து விடுபடக்கூடிய, விடுவிக்கக்கூடிய தன்மை இந்த ஒருமுக ருத்ராட்சத்துக்கு உண்டு. இவை அனைத்தையும் விட சிறப்பான விஷயம் என்னன்னா, சிவபெருமானுடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது பரிபூர்ணமான நம்பிக்கை. மூன்றாவது பொருளாக சாலிகிராமம் கல். இந்த சாலிகிராமம் கல் மகாவிஷ்ணுவுடைய அம்சமாகவும் மகாவிஷ்ணுவுடைய ரூபமாகவும் கருதப்படுது. யாருடைய வீட்டில் இந்த சாலிகிராமம் கல் இருக்கோ, யார் ஒருவர் இந்த சாலிகிராம கல்லுக்கு முறையான வழிபாடு செய்கிறார்களோ அவங்களுக்கு சகல செல்வமும் பரிபூர்ண ஆரோக்கியமும் சௌபாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த சாலிகிராமத்தினுடைய சிறப்பாக மனமும் உடலும் பரிபூர்ண தூய்மை ஏற்படும். மேலும் மகாலட்சுமியினுடைய அம்சமும் மகாலட்சுமி கடாட்சமும் அந்த சாலிகிராமம் இருக்கக்கூடிய இடத்துக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். நான்காவது அதீத சக்தி பெற்ற பொருளாக கருதப்படுவது நவரத்தின கற்கள். இந்த நவரத்தின கற்கள் நவகிரகங்களுடைய அம்சமாகவும் அவர்களுடைய ரூபமாகவும் கருதப்படுது. ஒவ்வொரு கற்களும் ஒவ்வொரு நவகிரகங்களுடைய அதீத சக்தியை தரக்கூடிய வல்லமை பெற்றது. சூரிய பகவான் தலைமைத்துவம் தரக்கூடிய வல்லமை பெற்றது. குரு குரு பார்த்தால் கோடி நன்மை என்பார்கள். சுக்கிரன் சுகபோக வாழ்க்கையை தரக்கூடிய கடவுள். சனீஸ்வர பகவான் எதிரிகளை அழிக்கவும் பல்வேறு விதமான வழக்கு கேசுகளிலிருந்து விடுபடவும் தரக்கூடிய வல்லமை பெற்றவர். செவ்வாய் பகவான் பூமிகாரகன், பூமியை ஆளக்கூடிய சக்தியை தரக்கூடியவர். சந்திர பகவான் நல்ல அறிவையும் மன அமைதியும் தரக்கூடியவர். புதன் பகவான் நுண்ணறிவையும் தொழிலில் நல்ல முன்னேற்றையும் தரக்கூடிய ஒரு கடவுள். இதுபோல நவகிரகங்களுடைய சக்தியையும் அதுக்குரிய பலனையும் தரக்கூடிய சக்தி பெற்ற சுத்தமான உண்மையான நவரத்தின கற்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது அதீதமான சக்தியை அவங்களுக்கு தரும். ஐந்தாவது புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மதங்களிலுமே தாவரங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. ஆனால் இந்து மதத்தில் மட்டும்தான் தாவரங்களுக்கு முக்கியத்துவமாகவும் அது தெய்வீகமாகவும் கருதி அதை வழிபாடு செய்வாங்க. அந்த வகையில் வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய தாவரமாக, அதுவும் தெய்வீக சக்தியும் அதீத சக்தி பெற்ற தாவரமாக கருதப்படக்கூடிய துளசி, துளசி மாடம். இந்த துளசி மாடம் வீட்டில் வைத்து முறையான வழிபாடு செய்யக்கூடிய நபர்களுக்கு செல்வம், ஆரோக்கியம், மன நிம்மதி, வீட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான வாஸ்து பிரச்சனைகளை சரி செய்து சுகபோக வாழ்க்கையும் துளசி மாடம் நல்ல முறையில் இருக்கக்கூடிய வீட்டில் மகாலட்சுமி கடாட்சியமும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. ஆறாவது அதீத சக்தி வாய்ந்த பொருளாக கருதப்படுவது கன்றுடன் இருக்கக்கூடிய காமதேனு சிலை அல்லது படம். காமதேனுவில் சிவன், விஷ்ணு, பிரம்மா என்கிற மும்மூர்த்தியும், அதேபோல் மகாலட்சுமி, சக்தி, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிகளும், பல்வேறு விதமான தேவர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் இருக்கக்கூடிய வாசம் செய்யக்கூடிய ஒரு சக்தி பெற்ற ஒரு அமைப்பாக இந்து சாஸ்திரத்தில் கருதுறாங்க. நாம் பல்வேறு விதமான தேவைகளுக்கு பல்வேறு விதமான தெய்வங்களை வழிபாடு செய்வோம். ஆனால் அனைத்து தெய்வங்களும் அனைத்து சக்திகளும் அனைத்து விதமான சித்தர்களும் ரிஷிகளும் வாழக்கூடிய வசிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த காமதேனுவை கருதப்படுவதால் இந்த காமதேனு உங்கள் வீட்டு பூஜரையில் நீங்கள் முறையான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அனைத்து விதமான தேவர்களும் தெய்வங்களும் ரிஷிகளும் சித்தர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஆசிகள் அருள்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் காமதேனுவிடம் முறையான வழிபாடு செய்கிறவங்க கேட்டது அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம், நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஏழாவது பொருளாக மிகவும் சக்தி வாய்ந்த பொருளாக கருதப்படுது. எல்லா மதங்களிலும் இருக்கக்கூடிய புனிதமான நூல்கள், முஸ்லிம் மதத்தில் இருக்கக்கூடிய குரான், கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடிய பைபிள், இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சிவ புராணங்கள், பகவத்கீதைகள், இந்த நூல்கள் தெய்வீகம் அம்சமாகவும் தெய்வமே இருந்து நமக்கு அருளும் ஆசியும் வழிகாட்டு தரக்கூடிய ஒரு சக்தி பெற்ற நூலாக கருதப்படுது. இந்த நூல் நாம் எப்படி வாழ வேண்டும், வாழ்க்கையில் எப்படி வளர வேண்டும், நாம் செய்கின்ற செயலுக்கான கர்ம பலன்கள் என்ன அப்படின்னு தெளிவாக நமக்கு சொல்லக்கூடிய அதீத சக்தி பெற்ற நூலாக கருதப்படுது. அந்த காலத்திலிருந்து, அரசர்கள் காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் அரசர்களை வழிநடத்திய, மக்களை வழிநடத்திய அதீத சக்தி பெற்ற ஒரு புனிதமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மத புனித நூல்கள் மட்டும்தான். ஒவ்வொரு வீட்லேயும் நிச்சயம் இருக்க வேண்டியது அவங்க பின்பற்றக்கூடிய மதத்தின் புனிதமாக கருதப்படக்கூடிய புனிதமான நூல்கள். இந்த நூல்கள் தான் ஒரு மனிதனை நல்ல நிலையில் நெறிப்படுத்தி அவனை வாழ வைக்கக்கூடிய சக்தி பெற்ற நூலாக நம்பப்படுது, கருதப்படுது. எட்டாவது அதீத சக்தி வாய்ந்த ஒரு பொருள் கலச வழிபாடு. யார் ஒரு வீட்டில் கலச வழிபாடு முறையாக செய்கிறாங்களோ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சகல சௌபாக்கியமும் அஷ்டலக்ஷ்மியும் குடிகொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்களை நீக்கக்கூடிய வல்லமை இந்த கலச வழிபாடுக்கு உண்டு. தனம், தானியம் இவை அதிகமாக பெருக்கும், பொருளாதாரம் உயரும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்பதாவது விஷயமாக எந்திரங்கள். நம்ம வீட்டிற்கு செல்வம் அதிகரிக்கவும், எதிரிகள் தொல்லை நீங்கவும், வீட்டில் சந்தோஷம் அதிகரிக்கவும், கந்திஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் இது போல எதிர்மறையான விஷயங்களை தடுக்கவும் நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் எந்திரங்கள் தரக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கும். இந்த எந்திரங்கள் இருக்கக்கூடிய வடிவங்கள் அதீத சக்தி பெற்றதாகவும் அதீத சக்தி வாய்ந்ததாகவும் கருதப்படுது. மேலும் இந்த எந்திரங்களில் எழுதப்படக்கூடிய மந்திரங்கள் அதீத சக்தி பெற்ற அதிர்வுகளை கொண்டதாக சொல்லப்படுது. இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த எந்திரங்கள் ஒரு ஒரு வீட்டில் இருந்தால், அதுவும் முறையாக வழிபாடு செய்தால், முறையாக அந்த எந்திரங்களை நல்ல முறையில் யாகங்கள் வேள்விகள் செய்து உங்களிடம் ஒப்படைத்தாங்க அப்படின்னா அந்த எந்திரங்களுக்கு அதீத சக்தி இருக்கும். மிகப்பெரிய எதிரிகளை கூட அழிக்கும் வல்லமை இந்த எந்திரங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி, இந்த உலகத்திலே முதன்மையாக வரக்கூடிய அளவுக்கு தொழில் வளர்ச்சி தரக்கூடிய சக்தி இந்த எந்திரங்களுக்கு உண்டு. பல்வேறு விதமான துர்சக்திகள், தீய சக்திகளை தடுக்கவும் அழிக்கும் வல்லமை இந்த எந்திரங்களுக்கு உண்டு. நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் பல்வேறு விதமான உயர்ந்த லெவலில் இருக்கக்கூடிய நபர்கள் வீட்டில் நிச்சயமாக அதீத சக்தி வாய்ந்த எந்திரங்கள் இருக்கும். நான் சொன்ன விஷயங்கள் ஒன்றுனாச்சும் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒம்பது அதீத சக்தி வாய்ந்த பொருட்களில் உங்கள் வீட்டில் எத்தனை பொருட்கள் இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தர்கிட்ட ரொம்பவும் அழகாக சுத்தமான ஒரு வீணை இருக்குன்னு வச்சுங்களேன், அதிலிருந்து நல்ல ஒரு இசை வராது. அதை நல்ல முறையில் நல்ல வாசிக்க தெரிந்த நபரிடம் அந்த வீணை இருந்தால்தான் அதிலிருந்து வரக்கூடிய இசை மிகவும் அற்புதமாக இருக்கும். அதே போல்தான் அதீத சக்தி வாய்ந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மட்டும் அந்த வீட்டிற்கு அதீத சக்தி கிடைத்திடாது. அந்த பொருட்களை முறையாக சரியான வழிபாடு செய்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த பொருட்களால் அந்த வீட்டிற்கு அதீத சக்தி கிடைக்கும். இல்லைனா அந்த பொருள் உங்கள் வீட்டில் ஒரு அழகு சாதன பொருட்களாகத்தான் இருக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.